காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முருகன் சார், நம்ம பன்முனையான கேள்விகளை வைத்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி என்ன சொல்ல போகுது?
மரியாதைக்குரிய கர்னல் தியாகராஜன் அவர்கள் இந்திய நாட்டினுடைய படைத்தளத்திலே முக்கிய அங்கம் வகித்து தேசப்பற்றோடு இருந்து வந்திருக்கிறார்.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அவருடைய தேசப்பற்றின் மீது நான் மாறுபட்ட கருத்தை சொல்லுவதாக கருதக்கூடாது. பாக்கி அவர்களும் ஒரு தேசிய உணர்வு படைத்த ஒரு நண்பர் என்பது எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அதுபோன்று நானும் என் நினைவு தெரிந்த நாளிலிருந்து 50-60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் பேரியக்கத்தில் தொடர்ந்து இருக்கிறவன். அதனால் நான் தேசத்தின் மீது பற்று இல்லாமல் தேசத்தின் ஒற்றுமைப்பாட்டின் மீது கருத்து வேறுபாடு கொண்டு பேசுவதாக யாரும் கருதிவிடக்கூடாது. இன்றைய சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் மதுபான கொள்கை மாறுபட்டு 2021-22 அதன் அடிப்படையில் தனியாருக்கு கொடுத்த வகையில் அதில் ஏதோ பணம் லஞ்சம் கைப்பாறி விட்டது போன்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி அதன் மீது ஒரு வழக்கை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். சரி, இவ்வளோ நாள் 2021-22 வந்த கொள்கை, அதற்கப்புறம் அது வழக்கு பதிவு செய்யப்பட்டது 2022-23. இவ்வளோ நாள் நீங்கள் 10 முறை நாங்கள் அனுப்பிவோம் அது இதுன்னு எது வேணாலும் காரணம் சொல்லலாம். என்ன இருந்தாலும் இந்த நாட்டினுடைய ஒரு இந்திய நாட்டுக்கே பொதுவான ஒரு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் நீங்கள் அவருடைய துணை முதலமைச்சர்
சிசோடியா
மணி சிசோடியாவை 6 மாத காலமாக உள்ளே வைத்திருக்கிறீர்கள் இருக்கு.
6 மாதம் ஒரு வருஷம் இல்லை.
ஆனால் இன்னும் அவர் மீது இடி எந்த பெரிய வழக்கெல்லாம் பதிவு பண்ணி இன்னும் கோர்ட்டுக்கு அதான்
இடி பதிவு செய்யாது, சட்டப்படியாக அவர் தான் பதிவு. நான் குற்றமற்றவன்னு நிரூபிச்சுட்டு வரணும், அப்படி தானே? வழக்கறிஞர்கிட்ட கேளுங்க.
எந்த விசாரணையும் இல்லாமல் மணி சிசோடியா ஒரு வருஷ காலமாக உள்ள
வேல்முருகன், இடியில் கைது செய்யப்பட்டார், அவர் தானே குற்றமற்றவராக நிரூபிக்கணும்.
ஆமா, அதில் வந்துட்டு ப்ரிசம்ஷன் இருக்கு.
உள்ள இருக்கிறாங்கன்னு வச்சுங்க.
அதுதான் ஈஸியாக வந்து யாரை வேணால் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
இப்போ பண்ணலாம்.
அதுதான் நம்ம பிரச்சனையே.
சரி, அந்த பயன்படுத்தி கொண்டு அவரை தூக்கி ஒரு வருடமாக ஒரு துணை முதலமைச்சரை உள்ளே வைத்ததோடு இல்லாமல் இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் நீங்கள் என்னதான் சொல்லுங்க, நான் 10 முறை நான் இது கொடுத்தேன், சம்மன் கொடுத்தேன், அவர் வரவில்லை போகவில்லை என்று சொல்லலாம்.
அந்த ஆக்டில்.
ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் இந்தியா கூட்டணியுடைய ஒரு முக்கிய அங்கமாக விளங்கி கொண்டிருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலை நீங்கள் பிடித்து உள்ளே வைப்பது என்பது நாகரிகமற்ற செயல். நீ என்னதான் சட்டபூர்வத்தில் சொன்னாலும் கூட அதில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாகவே சொல்லப்படும். அதுபோன்று ஜார்க்கண்ட் முதலமைச்சரை சோரனையும் தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க.
சோரன்
அவரையாவது முதலமைச்சர் பதவியிலிருந்து விடுத்து அவர் விடுதலை பெற்ற பிறகு அப்புறம் தூக்கி உள்ள வச்சாங்க. இவர் முதலமைச்சராக இருக்கும்பொழுதே தூக்கி உள்ள வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து இப்போ ஏன் வந்து அமெரிக்காவும் ஜெர்மனியும் ஐநா சபையும் இதை வந்து ஒரு கண்ணோட்டத்தோடு நோக்கி அதுக்கு கண்டனம் என்று தெரிவிக்கவில்லை. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஜனநாயகத்தை நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படின்னா ஜனநாயகம் இல்லைங்கிறாங்களா?
ஆமாம், ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது என்று அவர்கள் சந்தேகப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலை இப்படியே போனால் ஒரு சமமான நிலை இல்லாமல் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் 2 மாநில முதலமைச்சர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். எங்களுடைய வங்கி கணக்கு, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வங்கி கணக்கு 45 நாள் லேட்டாக இன்கம் டேக்ஸ் கட்டணும் என்ற பேரில் 210 கோடி ரூபாய் வந்து நீங்கள் அபராதம் போடுகிறீர்கள். இப்பொழுது 1700 கோடி ரூபாய் கட்டணுங்கிறீங்க. எங்களுடைய வங்கி கணக்கையே முடக்கி நாங்கள் தேர்தலை சந்திக்கிற நேரத்தில் நாங்கள் ஒரு ரூபாய் கூட அதிலிருந்து பணம் எடுக்க முடியாமல் நாங்கள் திண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தேர்தலுக்கு செலவழிக்க வேண்டிய பணத்தையும் எடுக்கக்கூடாது. எங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் சிறையில் வாட வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு நெருக்கடியை கொடுத்து நான் மூன்றாவது முறையாக சமமான நிலையை எங்களுக்கு கொடுத்து நீங்கள் மக்கள் ஆதரவை பெற்று வெற்றி பெற்றால் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எங்களுக்கு சமமான ஒரு நிலையை உருவாக்காமல் எங்களுக்கு என்னென்ன நெருக்கடி கொடுக்க வேண்டுமோ, ஆந்திராவில் கவிதாவை கைது செய்திருக்கிறீர்கள், அது போன்று பல பேரை நீங்கள் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறீர்கள். இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து என்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர்கள் எல்லாம் வந்து அவர்களோட சேர்ந்து விட்டால் அவர்கள் உத்தமர்களாக காட்சியளிக்கப்படும். அதெல்லாம் உதாரணம் நிறைய இருக்கு.
நேத்து
அப்படியெல்லாம் இருக்கும்போது
பிரஃபுல் பட்டேல்.
பிரபுல் பட்டேல்
இந்த பாருங்க, இது வந்து இந்தியாவில் ஜனநாயகம் சாகடிக்கப்பட போகிறதோ, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்திய நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படாது, மீண்டும் தேர்தலை சந்திக்க முடியுமா, மீண்டும் தேர்தல் வருமா, இந்த நாட்டில் ஜனநாயகம் காப்பாற்றப்படுமா என்ற கேள்விக்குறி இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் அனைத்திற்கும் வந்துவிட்ட காரணத்தினால் இந்த நாட்டில் மட்டும் வரவில்லை, இது அயல் நாடுகளிலும் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா,
சார், இந்த நாட்டில் வரலாம், அயல்நாட்டில் வர வேண்டியது இல்லையா?
அயல் நாட்டிலும் வரும்.
நம்முடைய
சார் இது முதல் முறை அல்ல. இந்திரா காந்தி, நான் காங்கிரஸ்காரன், நான் ஓப்பனாக சொல்லுகிறேன், 1975 இந்த நாட்டில் அதாவது எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்த நாட்டில் எழுத்துரிமை கிடையாது, பேச்சுரிமை கிடையாது, எந்த பத்திரிகையிலையும் நீ மனதில் பட்ட கருத்தை எழுதக்கூடாது என்றெல்லாம் தடை விதித்த போது எல்லா இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் வாஜ்பாயிலிருந்து, அத்வானியிலிருந்து, மொரார்ஜி தேசாயிலிருந்து மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம், அசோக் மேத்தாவிலிருந்து எல்லா தலைவர்களையும் பிடிச்சி சிறையில் வைத்துவிட்டு 76 நடக்க வேண்டிய தேர்தலை நடத்தாமல் தள்ளி போட்டுக்கொண்டே ஒரு சர்வாதிகாரத்தனமாக இந்திரா காந்தி நடந்ததை உலக நாடுகள் பார்த்து அதை கண்டித்தது. அதை கண்டிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணகர்த்தா இருந்தது இங்கிருந்து சுப்பிரமணிய சாமி கைது செய்யப்படுவதிலிருந்து தப்பித்து அவர் எப்படியோ இந்த நாட்டை விட்டு கடந்து உலக நாடுகளின் முக்கிய நாடுகள் எல்லாம் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து இந்த இந்தியாவின் நிலை என்ன, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றப்பட வேண்டும், அதற்கு நீங்களெல்லாம் ஒத்துழைக்க வேண்டும், இந்திரா காந்தி மீண்டும் தேர்தலை நடத்துவதற்கான எல்லா விதமான அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சித்ததன் காரணமாக இந்த நாட்டில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று உலக நாடுகள் எல்லாம் அழுத்தம் கொடுத்ததின் காரணமாக அதே நிலை வருகிறது.
அப்படி ஒரு சூழல் இப்போ இருக்கா?
இன்றைக்கு இரண்டாவது அதே போன்ற ஒரு சூழ்நிலை. அன்றைக்கு அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி, இன்னைக்கு அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பதை உலக நாடுகள் நன்றாக யோசிக்கின்றன. அது நன்றாக தெரிகிறது. இங்கிருந்து அவர்கள் கிரகித்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் எல்லாம் அதற்கான செய்திகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் வந்து மீண்டும் ஒரு சர்வாதிகாரம், மீண்டும் இந்திரா காந்தியினுடைய அந்த எமர்ஜென்சி இந்தியாவில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக எச்சரிக்கையாக நீங்கள் வந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மேத்யூ மில்லர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
மேத்யூ மில்லர்
நீங்கள் வந்து இதை நான் கண்டிக்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏன் நீங்கள் கைது செய்தீர்கள் என்றெல்லாம் அவர்கள் கேட்கவில்லை. இந்திய நாட்டில் முழுமையான ஜனநாயகத்தை காப்பாற்றப்பட வேண்டும் நாங்கள் எல்லாம் விரும்புகிறோம். இந்திய நாடு அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு கண்டனத்தை அவர் மறைமுகமாக தன் கோரிக்கையாக தான் வைத்திருக்கிறார். ஜெர்மனியும் அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு ஹிட்லர் போல ஹிட்லருடைய ஆட்சியினுடைய அதிகாரத்தில் நடந்த கொடுமைகள் எல்லாம் சந்தித்த நாடு ஜெர்மனி. அந்த ஜெர்மனி அது போன்ற ஒரு கொள்கை உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் மீண்டும் அப்படி ஒரு நாடு வந்துவிடக் கூடாது என்று பயந்து அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள், கண்டிக்கிறார்கள். ஐநா சபையினுடைய ஆண்டனியோ குட்ரஸ், ஐநா சபை பொதுச் செயலாளர், அவரும் இதை சொல்லிதான் கண்டிக்கிறார். கண்டிக்கிற கூட இல்லை, இந்திய நாட்டுக்கு அறிவுரை வழங்குகிறார். இந்திய நாடு ஒரு பெரிய ஜனநாயக நாடு, ஒரு ஜாதி மதமற்ற வேதமற்ற ஒரு நாடு, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் CAA போன்ற சட்டம், NRC போன்ற சட்டம், இதையெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை ஒதுக்கி வைப்பது, ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு துரோகங்களையும் செய்வது, அவர்களை புறக்கணிப்பது, இது போன்ற செயல்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது.
சரி, இருங்க இருங்க.
அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு தேர்தல் அறிவித்த பின்னால் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் எதிர்க்கட்சிகளை முடக்கி போட்டு, எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் சிறையில் அடைத்து, எதிர்க்கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி, நீங்கள் வந்து தேர்தல் பத்திரத்தில் நீங்கள் 7,000 6,900 கோடி ரூபாய் நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள்.
சரி,
நாங்கள் 1000 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறோம். ஆனால் எங்க அவங்க பணம் எல்லாம் மட்டும் வங்கியிலிருந்து எடுக்கலாம். ஆனால் தேர்தல் பத்திரம் முறைகேடு என்று சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு பல குட்டுகளை குட்டி இருக்கிறது.
நான் கேட்டு சரி
இன்னைக்கு தொடர்ந்து மத்திய அரசாங்கத்துக்கு பல குட்டுகளை உச்ச நீதிமன்றம் வைத்ததன் காரணமாக இந்திய நாட்டில் நீங்கள் உங்கள் வங்கி கணக்கை நீங்கள் முடக்காமல் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதே தேர்தல் பத்திரத்தை கையாண்டதற்காக எங்களுக்கு வந்து நீங்கள் 210 ரூபாய் நீங்க இது போடுறீங்க.
முருகன் சார்
ஒரு 45 நாள் லேட்டாக இன்கம் டாக்ஸ் கட்டினதுக்காக 210 ரூபாய் எங்களுக்கு பெனால்டி போடுவீங்க.
இருங்க, நான் வாரேன். ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு 1700 ரூபாய் கட்டணுங்கிறீங்க. இது போன்ற கொடுமைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதனால் இந்த இந்திய நாட்டின்
இருங்க. வாங்க வாங்க, நீங்க பேசுறதை அப்படியே கேட்குறேன். உங்களுக்கு இன்னொரு முறை உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. தியாகராஜன் சார், நான் இருங்க கொஞ்சம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க
இல்லை நான் வரேன். தியாகராஜன் சார், உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு. சார் சொல்றது அறிவிக்கப்படாத ஒரு அன்டெக்ளேர்ட் அது என்னது டிக்டேட்டர்ஷிப் ஒரு.
அதுக்கு முன்னாடி இது என்னையும் சேர்த்து நான் அவர்கிட்ட பதில் சொல்லி கேட்டுறேன். ஏன்னா அவர் 2-3 விஷயங்கள் சொன்னார் இந்த நெக்ஸ்ட் ரவுண்டில்.
சரி, நான் இல்லை, நான் அவர்கிட்ட சரி அப்போ இருங்க சார், இருங்க.
ஏன்னா அவருக்கு ஒரு சில கேள்விகள், அதாவது மரியாதைக்குரிய கர்னல் தியாகராஜன் அவர்களுக்கு தெரியும், இந்திய அதாவது என்னமோ இன்னைக்கு தான் இந்திய தேசத்தில் மோடி வந்த பிறகுதான் வெளிநாட்டு உறவு வந்து சிறப்பாக இருக்குது, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்குன்றது ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை ஏன்
நான் வேலுமுருகன் சார், நீங்கள் பேசுங்க, ஃப்ரீயாக பேசுங்க.
நேரு காலத்திலிருந்து போடப்பட்ட அடிப்படை, நேரு காலத்தில் போடப்பட்ட அடிப்படையினுடைய வளர்ச்சி தான் இன்றைய வளர்ச்சி.
அமைக்கிறீங்க? சார் சார் நான் முடிச்சிடறேன் சார், நான் அதான் சொல்ல வந்தேன் சார். சார் நான் அதான் சொல்ல வந்தேன்.
இருங்க இருங்க
நான் அலைன்டு சார், சார் கோல்டு வாரப்ப
டாக்டர் மன்மோகன் சிங் 10 ஆண்டு கால வளர்ச்சி.
இருங்க வரேன்.
நான் அலைன்டு மூவ்மெண்ட்னு கொண்டு வந்து கிட்டத்தட்ட சற்றே சார் அணிசேரா நாடுகளை வந்து சற்றேறக்குறைய 140 நாடுகளை இணைத்து ஒரு மிகப்பெரிய அந்த அன்னைக்கு இருந்தக்கூடிய கோல்டு வாரில் வந்துட்டு வெஸ்டர்ன் பிளாக்குக்கும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கும் எதிராக ஒரு அணியை சேர்த்து மிகப்பெரிய அளவில் எல்லா நாட்டையும் ஒன்றிணைத்த கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய 140 நாடுகள் அந்த இதுல இருந்தது.
நானல் கூட்டு அனிஷரா நாடுகள். ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை வந்து நிறுவிய India, this India was a founder member of that. So அப்படியெல்லாம் நடந்த இந்தியா வந்து நீங்க ஏன் திரும்ப திரும்ப ஒரு பொய்யான, அப்புறம் இன்னைக்கு ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க? அதான் நியூக்ளியர் வாரம் வந்துட்டு மோடி தான் தடுத்தாருன்னு, இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் இது. நீங்க என்ன இந்த இந்த சர்வதேச ரிலேஷன்ஷிப்ல நீங்க எப்படி இப்படி ஒரு நாக்கு, அதாவது பொய்யை வந்து நாக்கூசாம எப்படி சொல்ல முடியும்? இது வந்து அதை ஒரு பெரிய அங்கீகாரமா நீங்க வேற எடுத்துக்கிறீங்க. ஆனா வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய இன்டர்னலா சில இது மாதிரி நீங்க அதாவது யூஎன் என்ன சொல்றாங்க, யூஎன் வெரி ஃபவுண்டேஷன் is உங்களுடைய நம்மளுடைய ஜனநாயக உரிமைகளை காக்கப்பட வேண்டும், அதாவது ஹியூமன் ரைட்ஸ் காக்கப்பட, இந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்துல உருவாக்கப்பட்ட அந்த யூஎன் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஒரு அந்த ஹியூமன் ரைட்ஸையோ இல்ல ஃபேர் ஜஸ்டிஸையோ இண்டிபெண்ட் ஜுடிஷியரியும் வேண்டுன்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து திரும்ப வந்துட்டு they are not condemned, நீங்க இதெல்லாம் உருவாக்குங்க அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த இந்த அவருடைய கெஜ்ரிவாலுடைய அரசுல எவ்வளவு வந்து மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு, சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கு அப்பட்டமா தெரியிற விஷயத்துல சொல்லியிருக்காங்க. அதையும் சேர்த்து சொல்லணுன்றதான்
இப்போ
ஒரே ஒரே
நான் செகண்ட் ரவுண்ட்.
சார் உங்களுக்கு டைம் தரேன்.
ஒரே ஒரு செகண்ட் நான் சேர்த்துக்கிறேன்.
உங்க சொல்லு.
இல்ல, அதாவது இங்க 76இல் அப்படி ஒரு கட்டமைப்பு ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால தான் 77ல தேர்தல் அறிவிக்கப்பட்டு மௌனமாக இருந்த வட இந்திய மக்கள் 10 மாநிலத்தில் காங்கிரசுக்கு 0 கொடுத்தார்கள்.
ஆமாம்
அப்பொழுது இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டது, அவரே தோற்று போனார் ரய்பரேலி தொகுதியிலே, பார்த்தோம் இல்லைங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்ட மோடி எங்கே மக்கள் நம்மளை தோற்கடித்து விடுவார்களோ என்று பயத்தில் தான் என்னென்ன வகையிலெல்லாம் குறுக்கு வழியில் முயற்சிக்க வேண்டுமோ, தந்திரங்களை கையாள வேண்டுமோ, அதையெல்லாம் கையாள முயற்சிப்பதன் காரணமாக உலக நாடுகள் அதை கண்ணோட்டத்தோடு பார்க்கிறது.
சரி வாரேன், இருங்க.